உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விருதாச்சலம் பழமலை நாதர் கோவில் பூமியின் அடியில் உள்ள விநாயகர் சிலை பதினெட்டு அடி ஆழத்தில் அமைந்துள்ளார். அன்பர்கள் இதை மனதில் நிறுத்தி அவரை தியானம் செய்து வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி பத்தாவது நாள், அவிதா நவமி, திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, பத்ராச்சலம் ராமபிரான் புறப்பாடு, சோழவந்தான் சமீபம் குருவித்துறை குரு பகவான் சிறப்பு அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்னு முப்பதில் இருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி நவமி மாலை ஐந்து முப்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம், நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு பூசம்.
யோகம் அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசிகள் viruchagam, dhanusu. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தோஷம் நீங்க ஆலயத்திலே ஏற்ற வேண்டிய தீபங்கள். ராகு தோஷம் இருந்தால் இருபத்தி ஓரு தீபங்கள் ஆலயத்திலே ஏற்ற வேண்டும். சனி தோஷம் ஒன்பது தீபங்களை ஏற்ற வேண்டும். குரு தோஷம் முப்பத்தி மூணு தீபங்களை ஏற்ற வேண்டும். துர்க்கைக்கு ஒன்பது தீபங்கள், ஈஸ்வரனுக்கு பதினோரு தீபங்கள், திருமண தோஷம் அகல இருபத்தி ஒன்னு தீபங்கள், புத்திர தோஷம் அகல ஐம்பத்தி ஒன்னு தீபங்கள், சர்ப்பதோஷம் நீங்க நாற்பத்தி எட்டு தீபங்கள், கால சர்ப்ப தோஷம் நீங்க இருபத்தி ஓரு தீபங்கள், கலத்திர தோஷம் நீங்க நூத்தி எட்டு தீபங்கள் ஆலயத்தில் ஏற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறீர்கள். கடவுள்களை வலம் வருதல் எத்தனை முறை? விநாயகர் ஒரு தடவை அல்லது மூன்று தடவை வலம் வரலாம். சூரியனை வலம் வருவது இரண்டு முறை. சிவபெருமானை வலம் வர வேண்டும் என்றால் மூன்று முறை அல்லது ஐந்து முறை அல்லது ஏழு முறை ஒற்றைப்படை வரிசையிலே அமைய வேண்டும். முருகனுக்கு மூன்று முறை, தட்சிணாமூர்த்தியை வலம் வர மூன்று முறை, சோமஸ்கந்தர் அவரை வலம் வர மூன்று முறை, அம்பாளை வலம் வருவது இரட்டை படையிலே நான்கு அல்லது ஆறு அல்லது எட்டு முறை இரட்டை படையாக இருப்பது விசேஷம். விஷ்ணுக்கு நான்கு முறை வலம் வருவது சிறப்பு. மகாலட்சுமிக்கு நான்கு முறை வலம் வந்தால் போதும். அரச மரத்தை சுற்றி வர வேண்டும் என்றால் ஏழு முறை. அனுமானை நாம் வலம் வர வேண்டும் என்றால் பதினொன்னு அல்லது பதினாறு முறை. நவ கிரகங்கள் நம்மை சுற்றுகின்றன, அதனால் நாம் அவர்களை சுற்ற தேவையில்லை.
ஒரு பிரார்த்தனையை எடுத்துக்கொண்டால் சங்கல்பம் செய்து ஜெயம் பெற நூத்தி எட்டு முறை வலம் வர வேண்டும். மூலவர் மற்றும் அம்மன் போன்ற திரு உருவங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது உட்பிரகாரத்தில் வலம் வரக்கூடாது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, சோமவாரம், சதுர்த்தி போன்ற நாட்களில் வில்வ இலைகளை பறிக்க கூடாது. இதற்கு முந்தைய நாளில் மாலையிலே இதை பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மேலே துண்டு போட்டுக்கொண்டு சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது. கொடி, மரம், நந்தி, கோபுரம் இவற்றின் நிழலை மிதிக்க கூடாது. விளக்கு இல்லாத போது இருட்டிலே வணங்கக்கூடாது. தகாத வார்த்தை மற்றும் எதிர்மறை சொற்களை பேசக்கூடாது. கோயிலுக்குள் தூங்கிவிடக்கூடாது. கோயிலுக்கு சென்று வீடு திரும்பியதும் கால்களை கழுவக்கூடாது. வணங்குகின்ற விதி: பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவரையும் வணங்கும் பொழுது சிரசின் மேல் பன்னிரண்டு அங்குலம் உயர்த்தி கை குப்பி வணங்க வேண்டும். மற்ற தெய்வங்களை சிரசின் மேல் கை குப்பி வணங்கினால் போதும். குருவை வணங்கும் பொழுது நெற்றியில் கை குப்பி வணங்க வேண்டும். அரசரையும் தகப்பனாரையும் வணங்கும் பொழுது வாய்க்கு நேராக கை குப்பி வணங்க வேண்டும். பிராமணரை வணங்கும் பொழுது மார்பில் கை குப்பி வணங்க வேண்டும். தன்னுடைய தாயை வணங்கும் போது வயிற்றில் கை வைத்து வணங்க வேண்டும். மாதா, பிதா, குரு தெய்வங்களை வணங்கும் பொழுது ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பூமியில் நெடுஞ்சானாக கிடையாக வணங்க வேண்டும். ஆனால் பெண்கள் அதே மாதா, பிதா, குரு, தெய்வம் மற்றவர்களை வணங்கும் பொழுது, கணவனையும் வணங்கும் பொழுது பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பூமிகளுடைய ஸ்தலங்கள் பூமியில் படக்கூடாது. இந்த கருத்துக்களை மனதிலே நிறுத்தி கோயிலுக்கு செல்லும் பொழுது கடைபிடித்து வந்தால் பலவிதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே கூடும். இதை கேட்கின்ற புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு உண்டு என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். ஆறிலே கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நோய் என்பதை பார்த்தோம். அதே கிரகங்கள் எட்டில் அமைந்தால் எந்த வகையான நோய்கள் வரும்? லக்னத்திலிருந்து எண்ணி வர எட்டாவது இடத்திலே புதன் இருந்தால் நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம், வெண்குஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குரு எட்டிலே நிற்க சர்க்கரை வியாதி, இது எட்டாம் வீடு ஜலராசியாக இருக்க கண்டிப்பாக சர்க்கரை நோய் ஏற்படும். சுக்கிரன் எட்டில் நிற்க சர்க்கரை வியாதி, இந்த எட்டாம் வீடு ஜலராசியாக இருக்க கண்டிப்பாக சர்க்கரை நோய் ஏற்படும்.
சனி எட்டில் நிற்க சிறுநீர் பையில் கோளாறு, சக்கரை வியாதி, கண்ணிலே சதை, பால்வினை நோய்கள். சுக்கிரன் எட்டில் நிற்க சிறுநீர் பையில் கோளாறு, சக்கரை வியாதி, கண்ணிலே சதை, பால் வினை நோய்கள். சனி எட்டிலே நிற்க பக்கவாதம், இடுப்பு பகுதியில் புற்றுநோய், கால்வலி கட்டி. குரு எட்டில் நிற்க அல்சர், வயிற்றுப்புண், வலிப்பு நோய் மூலம் குறிப்பாக ராகு தசாவில் வரும். கேது எட்டிலே நிற்க வயிற்று வலி, வயிறு சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பில் பிறப்புறுப்பில் பிரச்சனை என்பதெல்லாம் இந்த ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதியிலே இன்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து பழகி மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது இந்த அடையாளங்களை சுட்டிக்காட்டி நீங்கள் சொன்னால் அந்த பலன் தப்பாது பலிக்கும். நாளைய தினம் சர்க்கரை நோய் வருவதற்கே என்று சில விசேஷ அமைப்புகள் இருக்கிறது. அதை நாளைய தினம் ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய பதிவின் பெயர் என்னவென்றால், இந்த ராசிகளுக்கு வாரி கொடுக்க போகும் சனி செல்வம் ரெட்டிப்பாகும். சனி விரைவிலே மூன்று ராசிக்காரர்களுக்கு சத் யுகத்தை கொடுக்க உள்ளார். அவைகள் எந்தெந்த ராசி, அவர்களுக்கு எப்பொழுது அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். சனியின் இயக்கத்தில் ஏற்படும் எந்த மாற்றமும் பன்னிரண்டு ராசிகளை பாதிக்கும். சனி பகவான் ஒரு வருடம் இதே ராசியில் இருப்பார். அவர் தற்பொழுது தனது முக்கிய முக்கோண ராசியான கும்ப ராசியிலே அமர்ந்துள்ளார். தற்பொழுது kadagam, viruchagam, kumbam, meenam, மீனத்தில் சதிதேவி ஆகியோர் அசுர மற்றும் மகர ராசியினுடைய ஆதிக்கத்தில் உள்ளனர். வேத ஜோதிடத்தின் படி சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்பத்திலே இருப்பார். விரைவிலே சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் நுழைவார். இது மூன்று ராசிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அது எந்தெந்த ராசிகள்? அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தை கொடுக்க போகிறது. வரும் நாட்களில் சனியின் பலன்களை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பார்க்க. mesham, நீண்ட காத்திருப்புக்கு பிறகு நீங்கள் பெறும் வெற்றியால் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். புதிய வருமான ஆதாரங்கள் தோன்றும். தொழில் பிரச்சனைக்கு முடிவு வரும். புதிய வேலை தேடலும் நிறைவடையலும் அல்லது பழைய வேலையிலே உங்களுக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கும்.
சம்பளமும் உயர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அடுத்தது mithunam. சனி பகவான் பணத்துடன் அதிர்ஷ்டத்துடன் லாபத்தை கொடுக்க வருகிறார். நீங்கள் எந்த வகையான கடனின் சிக்கலை எதிர்கொண்டாலும் அது விரைவில் தீர்க்கப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனை தீரும். தொழில் முன்னேற்றத்திற்கான இந்த நேரம் சாதகமாய் இருக்கும். மத நடவடிக்கைக்கு உங்களுக்கு மிகவும் ஆர்வமாய் இருக்கும். அடுத்தது makaram. சனி பகவானின் அருளால் உயர்ந்த செல்வத்திற்கு தயாராக இருங்கள். உங்கள் வசதி அதிகரிக்கும், உங்கள் பணி பாராட்டப்படும், புதிய வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் இருக்கும், திருமண பிரச்சனைகளும் தீரும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தின பலன் ஆறு உட்பிரிவுகளாக பிரித்து பயன் உள்ளதாக தொகுத்து வகுத்து கொடுக்கப்படுகிறது. கணபதியினுடைய பூஜை பலன், நாளின் விசேஷமான பஞ்சாங்கம் குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் உடைய குறிப்பு, கோச்சார சிறு குறிப்பு மற்றும் ஆறாவது பகுதியாக இருக்கின்ற ராசி பலன் தினப்பலன் என்பதை எல்லாம் தொகுத்து வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதிக்கு, ஜனங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுத்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாக இருக்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுகிறது.
எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரும். ஓரளவு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதிலே சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளவும். பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்து மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களுடைய முயற்சி வீண் போகாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்தது. மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களை மேலதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் செய்கின்ற எந்த வேலையிலும் நிதானத்துடனும் கவனத்துடனும் அந்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இன்றைய தினத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும்.
கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தை பணியாளருடன் கடுமை காட்ட வேண்டாம், விட்டு கொடுத்து போவது நல்லது. முருக பெருமானு வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரருக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளருடன் கடுமை காட்ட வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்றைய தினம் முருக பெருமானை வழிபட அனைத்து காரியங்களிலும் வெற்றியும் மன மகிழ்ச்சியும் உண்டாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுடைய மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்குவது நன்மைகளை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்று நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்க நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினரும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது மிக மிக நன்று. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க இடம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாய் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திரும்பி வருவார். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையிலே புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மை நடைபெறும் நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாய் ஒரு முடிவுக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் கூட திருப்பி வருவார். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை மதிப்பார். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் மாலை ஐந்து பத்து வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்கள் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, மட்டுப்படுத்துவதற்கு விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திர பாடல்களை பாடி முருகனை தொடர் நிலையில் வணங்கி வந்தார். சந்திராஷ்ட தின தீட்சிணை இவர்களை ஒன்றும் செய்யார். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு மாலை ஐந்து பத்துக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் உங்கள் அனைத்து வேலைகளையும் காலையிலே முடித்து விடுவது நல்லது. மாலையிலே நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும், உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு முயற்சி செய்தால் சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும், மட்டுப்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயல்களிலே வேகம் கூடும், பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். பண விஷயத்தில் கராராக இருங்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் அறிமுகம் ஆவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயத்தில் கராராக இருங்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாளாக இது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.